எந்த நேரத்தில் கோவிலுக்கு செல்ல வேண்டும்? கோவிலிலிருந்து எந்த பொருளை நம்முடைய வீட்டிற்கு எடுத்து வந்தால் வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும்? காலை ஆறு மணிக்கு சூரியன் உதயமாகும் நேரத்தில் கோவிலில் இருப்பது மிகவும் நல்லது. இந்த நேரத்தில் கண்களை மூடி தியானம் செய்தபடி இறைவனை மனதார உணர்ந்து வழிபாடு செய்தால் நம்முடைய வேண்டுதல் உடனே பலிக்கும். காலை ஆறு மணி அளவில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் காலை ஒன்பது மணிக்கு முன்பாக கோவிலுக்கு செல்லும் பழக்கத்தை வைத்து கொள்ள வேண்டும். அப்படி காலை நேரத்தில் இறைவனை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு, அதாவது மாலை ஆறு மணிக்கு பிறகு கோவிலுக்கு செல்வது மிகவும் நல்லது. இதற்காக மற்ற நேரங்களில் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்யக்கூடாது என்று சொல்லப்படவில்லை. இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லப்படும் இந்த இரண்டு நேரத்தில் இறை வழிபாடு செய்வது உகந்தது என்று சொல்கிறது சாஸ்திரம். நீங்கள் கோவிலுக்கு சென்று மூலவரை வழிபடுவது எந்த அளவிற்கு அவசியமானதோ, எந்த அளவிற்கு மூலவரை வழிபட முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அதே அளவிற்கு அந்த கோவிலில் இருக்கும் கொடிமரத்தையும் ஸ்தல விருட்சத்தையும் கட்டாயம் வழிபட்டுவிட்டு தான் வர வேண்டும். இரண்டு கைகளை ஏந்தி கொடிமரத்திடம் வைக்கக்கூடிய வேண்டுதலுக்கு சக்தி அதிகம். கோவிலில் பிரதர்ஷனம் வரும்போது கொடிமரத்திலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். தலையை உயர்த்தி அண்ணார்ந்து கொடிமரத்தின் உச்சி வரை தரிசனம் பெற வேண்டும். உங்கள் கண்களால் கொடிமரத்தின் உச்சியை கட்டாயம் பார்க்க வேண்டும். கோவிலில் இருந்து வெளியில் வருவதற்கு முன்பாக கொடிமரத்தடியில் நமஸ்காரம் செய்து இரண்டு நிமிடங்கள் கண்களை மூடி கொடிமரத்திற்கு கீழ்ப்பகுதியில் அமர்ந்து இறைவனை வேண்டிக் கொண்டு வருவது மிக மிக நல்லது என்று சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் செல்லக்கூடிய கோவிலில் ஸ்தலவிருட்சம் இருந்தால் உங்களது வேண்டுதல்களை அந்த ஸ்தலவிருட்சத்திடம் மனதார சொல்லுங்கள். கட்டாயம் அந்த வேண்டுதலானது மரத்தினுடைய காதுகளில் விழும். அந்த கோவிலில் உள்ள மூலஸ்தானத்தில் இறைவனின் அருள் எப்படி நிறைந்திருக்கிறதோ அதே போலத்தான் கோவிலில் இருக்கும் பழமை வாய்ந்த மரத்திற்கும் இறைவனின் அருள், பிரபஞ்சத்தின் அருளும் முழுமையாக நிறைந்திருக்கும். முடிந்தால் கோவிலில் உள்ளவர்களின் அனுமதியோடு ஸ்தல விருட்சத்தின் கீழே இருக்கும் மண்ணிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை உங்களுடைய வீட்டிற்கு எடுத்து வரலாம். அது உங்களுடைய குலதெய்வ கோவிலின் மண்ணாக இருந்தால் இன்னும் விசேஷம். சக்தி வாய்ந்த பழமை வாய்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்தின் மண் கிடைத்தால் மிகவும் நல்லது. ஒரு கைப்பிடி மண் கிடைத்தால் கூட போதும். அந்த மண்ணை உங்களுடைய வீட்டிற்கு கொண்டு வந்து ஒரு பச்சை நிற துணியில் வைத்து முடிச்சு போட்டு வைத்து கொள்ளுங்கள். காட்டன் துணியாக இருக்க வேண்டும். தினந்தோறும் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு இந்த மண்ணை உங்களது உள்ளங்கையில் வைத்து கொண்டு உங்களுடைய நட்சத்திரத்திற்கான மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்தால் கூட போதுமானது. அதன் பின்பாக உங்களுடைய வேண்டுதல்களை இறைவனிடம் சொல்லி வரத்தை கேட்டு பாருங்கள். நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் தீராத துயரங்களுக்கு கூட தீர்வினை இந்த இறைவன் நிச்சயம் காட்டுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. இவ்வாறாக உங்களுடைய நட்சத்திரத்தின் மந்திரத்தை சொல்லி உருவேற்றி வைத்திருக்கும் அந்த மண்ணை சிறிதளவு ஒரு துணியில் மூட்டையாக கட்டி எப்போதுமே உங்கள் பர்சிலோ நீங்கள் பயன்படுத்தும் பேக்கில் வைத்து கொண்டால் அது உங்களுக்கு எப்போதுமே பாதுகாப்பாக இருக்கும்.
மீதம் இருக்கும் மண்ணை அப்படியே உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் அலமாரிகளில் வைத்து கொள்ளலாம். உங்களுடைய வீட்டில் எந்த கெட்ட சக்தியும் போகாது. உங்களுடைய வீடு தெய்வ கடாட்சம் நிறைந்த வீடாக எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும்.